அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று என் வாழ்வில் மறக்க முடியாத பெருமைக்குரிய தருணம். என் அன்பு தந்தை ஈசன் எழில்விழியன் அவர்களின் இதய கனவாக உருவான சேலத்தின் எழில் முகம் வரலாறு அல்ல வாழ்க்கை என்ற இந்த நூல் இன்று உங்கள் கரங்களில் வந்து சேரும் இனிய தருணத்தில் உங்கள் அனைவரையும் வரவேற்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்துள்ளது. இந்த நிகழ்வை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் சுற்றுலா வளர்ச்சிக்கும் நமது பண்பாட்டு மரபை காப்பதற்கும் சேலத்து மக்களுக்காகவும் அயராத பணிகளை ஆற்றி வரும் எங்கள் குடும்பத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களை வணங்கி வரவேற்கிறோம். இந்நிகழ்வை தலைமை தாங்கும் சேலம் அனைத்து வணிகர் சங்க பொதுச் செயலாளர் திரு ஏ. ஜெயசீலன் அவர்களையும், நூலின் திறனாய்வுரையை வழங்க வருகை தந்திருக்கும் அகில இந்தியா வானொலியின் முன்னாள் நிகழ்ச்சி இயக்குனர் திரு முனைவர் சுந்தர ஆவுடையப்பன் ஐயா அவர்களையும் வரவேற்கிறோம். கவிஞர், எழுத்தாளர் மற்றும் சேலம் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ஆர். ரவிக்குமார் அவர்களையும், சேலம் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தின் நிர்வாக இயக்குனர் திரு ஏ. பி. வேணுகோபால் செட்டியார் அவர்களையும், ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் திரு ஆர். சுந்தரம் அவர்களையும் வரவேற்கிறேன். ஸ்ரீ ராமானுஜர் மண்டபத்தின் தலைவர் ஆடிட்டர் திரு ஸ்ரீராமன் அவர்களையும், என் தந்தையின் வகுப்பு தோழர் திரைப்பட இசையமைப்பாளர் திரு தாஜ்நூர் அவர்களையும், சேலம் மாநகராட்சி அம்மாப்பேட்டை மண்டல உதவி ஆணையாளர் திரு கோ வேடியப்பன் அவர்களையும், சேலம் ஹோலிகிராஸ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் சேசுராஜ் அவர்களையும், எனது தாத்தாவின் நெருங்கிய நண்பர் தொழிலதிபர் திரு சூப்பர் ஏ முனவர் ஷெரீப் அவர்களையும் வரவேற்கிறோம். நன்றுரை வழங்க உள்ள தமிழ் ஆர்வலர் எங்கள் குடும்பத்தின் ஒருவர் மருத்துவர் வி.எம். சசிகுமார் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடுகளை செய்த சேலம் நண்பர்கள் குழு அவர்களையும் வரவேற்கிறேன். மேலும் இங்குள்ள உங்கள் அனைவரின் வருகையால் இந்த நூல் வெளியீடு ஒரு சாதாரண நிகழ்வாய் அல்லாது சேலத்தின் பெருமையை பாடும் ஒரு வரலாற்று நிகழ்வாக மாறியுள்ளது. அதற்காக இருக்கரம் கூப்பி உங்கள் அனைவரையும் போற்றி வணங்கி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.